இப்போ வர்ற போலியோக்கு வரையும் வந்து இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இந்த பாருங்க, எனக்கு இப்போ ஃபோன் வருது, டிடிஎல் வந்து இந்த ஃபோன் வருது. அங்கே எஸ்கேச்சனும் இப்போ ஹெச்ஐயும் வந்து எனக்கு ரிப்போர்ட் கேட்குறாங்க. நேற்று இருந்தாலும் ஒரு ஃபார்மட் எல்லாருக்கும் அனுப்பியிருப்பாங்க, எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, எவ்வளவு வந்து ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ ஸ்கூல் கவர் பண்ணியிருக்கோம், அதுலேருந்து எவ்வளோ ஸ்கின் கண்டிஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இப்போ எஸ்கேச்சன் கால் பண்ணுறாங்க. எஸ்கேச்சன் கால் பண்ணி அவங்களுக்கு ஒன்றும் ரிப்போர்ட்டு தெரியல, ஏன்னா இப்போ நீ தான் வந்துருக்காங்க. கேட்டோம்னா சொல்லிவிடுவாங்க, நான் வந்து இப்போ தான் வந்திருக்கேன், நீங்கள் எல்லாம் பார்த்துங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் நம்ம போயிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். நம்ம என்னோட க என்னோட கருத்து என்னன்னா, திரு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு எனது பணிவான வேண்டுகோள், உங்கள் தேர்தல் வாக்குறுதியில் எப்படி ஒப்பந்த ஊழியர்கள் அனைவரையும் நிரந்தர பணியாளராக்குவீங்கள் என்று தேர்தல் வாக்குறுதியில் அறிவித்தீர்களோ, அதை மாதிரி எங்கள் எங்களை எங்கள் எழுநூத்தி எழுபது குடும்ப RBSK மருந்தாளர் குடும்ப வாழ்வையும் விளக்கேற்றி எங்களுக்கு வந்து வாழ்வை விளக்கேற்றுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு எங்கள் வாழ்க்கைக்கு வாய்ப்பளித்த அனைவர் அத்தனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன்.
மேம் இங்கேருந்து ஜம்ப் பண்ணுங்க, லைவ்ல போட்டுருவாங்க.
போயிட்டு ஒரு சின்ன வேலையா போயிட்டு வந்தேன்.
நானும் அங்கே தான் குடுவாஞ்சேரிலேருந்து வரேன், பார்ப்போன்னு வந்தேன். சார் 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 கொஞ்சம் பேக்கில் சார், கொஞ்சம் பேக்கில். Okay sir.
தமிழக அரசு, தமிழக அரசு வழங்கிடு, வழங்கிடு, பணி நிரந்தரம் வழங்கிடு. RBSK மருந்தாளர்களுக்கு, RBSK மருந்தாளர்களுக்கு பணி நிரந்தரம் உடனே வழங்கிடு. தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து. அரசாணை முன்னூத்தி முப்பத்தி நடைமுறைப்படுத்து.
அரசாணை எண் முன்னூத்தி முப்பத்தி ஐந்து நடைமுறைப்படுத்து. தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு வழங்கிடு, வழங்கிடு. பணி நிரந்தரம் வழங்கிடு. RBSK மருந்தாளர்களுக்கு, RBSK மருந்தாளர்களுக்கு அரசாணை எண் முன்னூத்தி முப்பத்தி ஐந்து படி, அரசாணை எண் முன்னூத்தி முப்பத்தி ஐந்து படி பணி நிரந்தரம் வழங்கிடு, பணி நிரந்தரம் வழங்கிடு. தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து. அரசாணை முன்னூத்தி முப்பத்தி ஐந்து நடைமுறைப்படுத்து, அரசாணை முன்னூத்தி முப்பத்தி ஐந்து நடைமுறைப்படுத்து. தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு நிறைவேற்று, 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 நிறைவேற்று. தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்று, தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்று. தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு நியாயம் வழங்கு, நியாயம் வழங்கு, நியாயம் வழங்கு, நியாயம் வழங்கு. RBSK மருந்தாளர்களுக்கு, RBSK மருந்தாளர்களுக்கு நியாயம் வழங்கு, நியாயம் வழங்கு. தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு வழங்கிடு, வழங்கிடு. பணி நிரந்தரம் வழங்கிடு. RBSK மருந்தாளர்களுக்கு, RBSK மருந்தாளர்களுக்கு பணி நிரந்தரம் வழங்கிடு. RBSK மருந்தாளர்கள் ஒற்றுமை ஓங்கட்டும், ஓங்கட்டும், ஓங்கட்டும். RBSK மருந்தாளர்கள் ஒற்றுமை ஓங்கட்டும். போராடுவோம், வெற்றி பெறுவரை போராடுவோம், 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 வெற்றி பெறுவரை போராடுவோம்.